அநாகதான்னு சொல்லக்கூடிய இந்த தொண்டை சக்கரம், அதாவது ஹார்ட் சக்கரான்னு சொல்லுவாங்க. இந்த ஹார்ட் சக்கராவை பேலன்ஸ் பண்ணணும், ஹீல் பண்ணணும், நல்லா ஆக்டிவேட்டாக வச்சுக்கணும் அப்படின்னா தொடு உணர்வுன்னு சொல்லக்கூடிய அந்த டச் ஃபீல் இருக்கு இல்லையா, இந்த உணர்வின் மூலியமாக தான் அந்த சக்கரை ஆக்டிவேட் ஆகும். அப்போ நம்ம எப்படி தொடு உணர்வு அப்படின்னா எப்படி அப்படின்னா, நம்ம மழையில போகிறோம், மழையில நனையிறோம் அப்படின்னா அந்த மழையோட அந்த தண்ணீர் படுறது, இல்லை குளிக்கிறோம் அப்படின்னா அந்த குளிக்கும் போது அந்த தண்ணீர் குளிர்ந்த நீர் படுறது, இல்லை சுடுநீர் படுறது, இந்த மாதிரி நம்ம உணரணும். நம்ம வந்து என்ன தண்ணியில குளிக்கிறோம் அப்படின்னு தெரியாமல் அந்த உணர்வே இல்லாமல், அந்த தொடுதலுடைய புலன் உணர்வு இல்லாமல் வந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த அநாகத சக்கரை வந்து ஒழுங்காக வேலை செய்யாது. இப்போ வெயிலில் போகிறோம்னா வெயில உணரணும், வண்டியில் போகிறோம் அப்படின்னா காற்று படும்போது காற்று தோல் உணர்ற அந்த உணர்வை நீங்கள் ஃபீல் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழையில நனையும் போது அந்த உணர்வை ஃபீல் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் அந்த மயில் தொகையெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஃபெதரில் வந்து நம்ம வருடிக்கலாம். நம்மளுடைய தோலுக்கும் அந்த உணர்வை நம்ம அடிக்கடி ஒரு சென்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கோம்னா மட்டும்தான் அந்த அநாகத சக்கரை ஆக்டிவேட் ஆகுமே தவிர, ஏன்னா இப்போ நீங்கள் சூடான ஒரு பொருளை தொட்டு பார்க்கறது, சில்லுன்னு ஒரு பொருளை தொட்டு பார்க்கறது, ஒரு மலர் ஒரு பூவை வந்து தொட்டு பார்த்து மிருது, அதை தோலில் தான் ஃபீல் பண்ண முடியும். அதை பண்ணுறது, ஒரு மரத்தை தொட்டு பார்க்கறது, இந்த மாதிரி உங்களோட தொடு உணர்வை வந்து ஒரு வித்தியாசமான விஷயங்களெல்லாம் நம்ம வந்து தொட்டு பார்க்கும் பொழுதோ இல்லை வந்து நம்ம தோலில் வந்து உணரும் பொழுதோ நமக்கு அநாகத சக்கரை ஆக்டிவேட் ஆகும். இல்லை நான் குளிக்கிறேன், நான் ஃபீல் பண்ணுறதுல என்ன தண்ணி விடுது, சூடு குளிர்ச்சி எதுவுமே எனக்கு தெரியாமல் அதெல்லாம் நம்ம வந்து அந்த உணர்வோடு நம்ம ஃபீல் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த த்ரோட் சக்கரான்னு சொல்லக்கூடிய இந்த ஹார்ட் சக்கரா வந்து ஹார்ட் சக்கரான்னு சொல்லக்கூடிய இருதய சக்கரா வந்து உங்களுக்கு இம்பேலன்ஸாக தான் ஆகும். ஹீல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.